ஹலோ விகா ஃபேன்ஸ், இன்னைக்கான ப்ரொமோ வேறு லெவல், 100% ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அப்படியே ரெட் ஹார்ட்டை அப்படியே தெறிக்க விடுங்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு வந்து இன்னைக்கான ப்ரொமோ வந்து அப்படியே ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பா அசத்தி போட்டிங்களேப்பா, ஏன் ஃபேன்ஸை சாட்சி போட்டிங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அந்தளவுக்கு எல்லாமே சூப்பர். ப்ரொமோவாக இருக்கட்டும், இன்றைக்கான எபிசோடு எல்லாமே வேறு லெவல்னே சொல்லலாம். உண்மையாகவே இங்கே விகா ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். சீரியஸ்லி மகாநதி டீமுக்கு வந்து நம்ம அப்படியே ஒரு சல்யூட் தான் அடிக்கணும். எப்படி சொல்ல, சும்மா தேவையில்லாத ஒரு கதையை கொண்டு போகாமல் அழகாக ஸ்டோரியை வந்து எந்த அளவுக்கு வந்து அழகாக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த மேரேஜ் சீனை வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். நான் ஸ்டார்டிங்லேயே சில வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், முன்னாடி போட்ட வீடியோலலாம் கண்டிப்பாக அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து முன்னாடி நம்ம விஜய் காவேரியோட திருமணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே எதிர்பார்க்காம நம்ம அதாவது இந்த கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டு நடந்தது. விஜய் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இந்த மாதிரிலாம் மேரேஜை வந்து பண்ணவே கூடாது. மேரேஜ்ன்றது எவ்வளோ ஒரு அழகான ஒரு புனிதமான ஒன்று. அதை வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் போட்டு பணத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ அவர் ரியலைஸ் பண்ணிட்டாரு, தான் பண்ணது தப்பு. இப்போ நம்ம காவேரியுமே மனசார வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு விஷயம். ஆனாலுமே இப்போ ரொம்பவே சந்தோஷம்தான் இப்படி ஒரு முடிவை நம்ம விஜய் எடுத்தது. மறுபடியும் காதல், மறுபடியும் காதல், கல்யாணம் நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். உண்மையாகவே வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு விகா ஃபேன்ஸ் நம்ம எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கான ப்ரொமோ கூட பார்த்திங்கன்னா அப்படியே பல டைம் வந்து பார்த்துருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா இருந்தது. அப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆனால் இப்போ எதுக்காக இதை சொல்கிறதுக்காகவே தாத்தா கிட்ட வந்தாரா, இல்லை நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால காவேரி பேச்சை கேட்டுட்டு வந்து இங்கே வந்திருக்கிறாரா, ஒன்றும் புரியலை. ஒருவேளை வந்து என்னோடய கெஸ்ஸிங் என்னென்னா, இந்த சந்தோஷமான விஷயத்த வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கலாம். இப்போ தாத்தாவும் நம்ம விஜயும் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நைட் டைமாக தான் இருக்குது. இங்கே வந்து விஜய் சொல்லிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப நாள் கழித்து நானும் காவேரியும் மனசு விட்டு பேசணும் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தான் பண்ண தப்பெல்லாம் வந்து இங்கே தாத்தா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி தாத்தா வந்து நிறையா டைம் விஜயை வார்ன் பண்ணார், கொஞ்சம் காவேரி விஷயத்தில் நீ வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், வெண்ணிலா கிட்ட ரொம்பவே வந்து நீ க்ளோஸாக நடந்துக்கக்கூடாது, இதனால் வந்து காவேரி வந்து ரொம்பவே கஷ்டப்படுவா, ஃபீல் பண்ணுவா அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. அப்போல்லாம் நம்ம விஜய் வந்து அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கல, அதெல்லாம் காவேரி புரிஞ்சுக்குவா, அப்படிலாம் வந்து காவேரி நினைக்க மாட்டா, அந்த மாதிரிலாம் அவருக்கு ஒரு தாட்டு, அவ்வளோதான். இப்போ அதை வச்சு கூட பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, உண்மையாகவே நான் பண்ணது ரொம்பவே தப்பு தான் தாத்தா. நீங்கள் கூட சொன்னீங்க, அந்த டைமில் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போது காவேரி சொல்கிறதுக்கு அப்போ தான் எனக்கே தெரியுது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன். காவேரி என்னால் வந்து அவள் லைஃப்பை நினச்சி எவ்வளோ ஒரு கன்ஃபியூஷனில் இருந்திருக்கிறா, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறா. எல்லா தப்பும் என் மேலே தான் தாத்தா. இப்போ காவேரி கிட்டே பேசினதுக்கப்புறம் தான் வந்து அதெல்லாம் நான் ரியலைஸ் பண்ணுறேன். நீங்கள் சொன்னதை கூட நான் இப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, சரி இப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுறது, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல முடிவாயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுதான் தாத்தா நான் ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியா வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். இப்போ என்ன கான்ட்ராக்டுனால தானே வந்து காவேரியோட குடும்பம் என் மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. அதுவே வந்து இல்லாமல் ஆயிடுச்சுன்னா முறைப்படி வந்து எல்லாமே வந்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? சரியா முதல்ல இருந்து ஒரு காதல் அப்புறம் கல்யாணம், அதாவது நான் முறைப்படி போயிட்டு நம்ம காவேரி வீட்டில் பொண்ணு கேட்டு சண்டை போட்டு காவேரியை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எப்படிங்க தாத்தா ஐடியா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் தாத்தாவுமே விஜயை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே வந்து நீ சொல்கிறது சூப்பர் தான்ப்பா, ஆனால் நீ எது பண்ணாலுமே கொஞ்சம் காவேரியோட குடும்பத்தை கஷ்டப்படுத்தாமல் வந்து பண்ணுறதுக்கு பாரு. அப்புறம் வந்து உன்னோட விளையாட்டுத்தனத்தெல்லாம் கொஞ்சம் வந்து மூட்டை கட்டி வச்சிரு, அதுதான் வந்து நல்லது. ஏன்னா அந்த விளையாட்டுத்தனத்தால் தான் வந்து நீனு இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற விஜய், அதுவுமே ஒரு காரணம் தான். அந்த மாதிரி தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தாத்தா சொல்லவும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் என்னால் வந்து காவேரியோட குடும்பம் எப்போதுமே கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும், அந்தளவுக்கு நான் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய் கிட்டே பேசினதுக்கப்புறம் நம்ம காவேரி ரொம்பவே தெளிவாயிறாங்க. விஜய் மனசில் வந்து 100% நம்ம தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் பேசினது எல்லாத்தையுமே யோசித்து தனியாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து பார்த்தீங்கன்னா செம டென்ஷனாக தான் இருந்தாங்க. அப்புறம் காவேரி வந்ததுக்கப்புறம் ஒரு பல சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. காவேரியுமே அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லவும் அவங்களும் பார்த்திங்கன்னா அமைதியாயிட்டாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே பல கேள்விகள் போயிட்டுருக்கு. நம்ம பேசும்போதே அந்த பையன் வந்து அப்படி இப்படி பேசி நம்மளை பேச்சாலேயே மயக்கிட்டான், நம்மளை வந்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து தள்ளிட்டான். இவ போயிட்டு பேசினப்ப அவன் என்னென்ன பேசினானோ, இவ என்னதான் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாளோ இவன் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா என்னமோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா இருந்துக்கிட்டு என்னடி சாரதா ரொம்பவே எதையோ பற்றி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி அந்த பையனை எப்படி தான் மொத்தமாக மறக்க வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா டென்ஷன் ஆகுறாங்க. பெரியவங்கன்னு பார்க்குறேன் அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அவன் நல்ல பையனாக இருந்தால் நானே வந்து காவேரி வந்து போயிட்டு வாழு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவேன். ஆனால் அவன் கான்ட்ராக்டை போட்டு என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறான் பணம் கொடுத்து, அதை எப்படி வந்து என்னால் ஏற்றுக்க முடியும், என்னால் மன்னிக்க முடியும் அவனை?
ஆனாலுமே வந்து அவன்கிட்ட பேசினதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வந்து யோசனையாக தான் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, நீ யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை சாரதா, சரியா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ உன் கோவத்தினால தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, கொஞ்சம்
கொஞ்சம் நல்லா யோசிக்கிறது நல்லது சாரதா. அதுதான் காவேரியோட லைஃபுக்கு வந்து சந்தோஷமாக அமையும், சரியா? நான் ஒன்று சொல்கிறேன், நீ தப்பாக நினச்சிக்காத. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். உன் பொண்ணுக்காக தான் அந்த பையன் வந்து அவனோட வீட்டு அரண்மனை மாதிரி வீடு அவனுக்கு இருந்துமே இங்கே வந்து தனியாக வீடு எடுத்து, பாவம் அந்த பையனுக்கு என்ன தான் சமைக்க தெரியும், எல்லாமே வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறான். இது எல்லாமே வந்து காவேரிக்காக தானே, அதை கொஞ்சம் நீ யோசிச்சு பார்த்தியா? அவன் சும்மா பணத்தை கொடுத்து தான், சும்மா ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ணவன். அது இன்ன வரைக்கும் அவனோட மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இப்படிலாம் அவன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவசியம்? அந்த மாதிரி வந்து பாட்டி இருந்துக்கிட்டு பாயிண்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம சாரதாமாக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம்தான் வந்துட்டுருக்குது. இங்கே பாட்டி சொல்கிறது அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சரியாக தான் படுது. நெக்ஸ்ட்டு நம்ம கங்கா குமரன் நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, நான் கூட வந்து இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். ஃபஸ்ட்டு எனக்குமே வந்து விஜய் மேலே செம கோபம் இருந்தது நீங்கள் அந்த நடந்த விஷயத்தை கேட்டு. அப்புறம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து தோணுது, நம்ம பண்ணது வந்து தப்பாக முடிவு பண்ணிட்டோமோ, கொஞ்சம் யோசித்து முடிவு எடுத்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுது. விஜய் கண்டிப்பாக அப்படிப்பட்ட கெட்டவர்லாம் கிடையாது. அந்த டைமில் அவர் வந்து அப்படி முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அதையே வச்சு நம்ம அவரை வந்து நினைக்கக்கூடாதுல்ல, தப்பான ஒருத்தன்னு சொல்லிட்டு. அவர் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறார். ஏன் இப்போ என் வீட்டுக்காரர் வந்து இப்படி ஒரு நிலமையில, நல்ல நிலமையில இருக்கிறாருன்னா அதுக்கும் ஒரு வகையில் வந்து விஜய் தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறையா எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. குமரனுமே அவர் பங்குக்கு அவருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பார்க்கலாம், ஃபஸ்ட்டு அந்த பையன் வந்து வெண்ணிலா விஷயத்தில் வந்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும், அது வரைக்கும் இந்த மாதிரி பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னை போட்டு வந்து நீங்களும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க, என்னையுமே குற்ற உணர்ச்சியில் வந்து தள்ளாதீங்க, தப்பான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி லைஃப்பை நாசம் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து ஒரு மாதிரி திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த மேளம் தாளம் அங்கே சகலைங்களோட டான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்காக தான் இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா பாட்டி எல்லாமே கூப்பிட்டுட்டு நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா மேளம் தாளத்தோடு வந்து காவேரி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்துட்டு இருக்கிறாரு. இங்கே என்னடா சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. இங்கே வந்து சாரதாம்மா வந்து எட்டி பார்க்குறாங்க. சாரதாம்மா மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பமும் ஏன் இப்படி வந்து சத்தம் கேட்குது, எதுவும் பக்கத்தில் எதுவும் விசேஷமா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா தட்டு தாம்பலத்தோடு வந்து நிறையா சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. என்ன அந்த பையன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், என்ன என்ன எதுவும் இங்கே இவங்க சொந்தக்காரங்களுக்கு எதுவும் விசேஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட வீட்டுக்கு தான் வராங்க.
இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா, என்னப்பா என்ன இப்போ எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்கள் உங்கள் பொண்ணு இருக்கிறாங்களே, அதாவது உங்கள் ரெண்டாவது பொண்ணு, அவங்க ரெண்டாவது பொண்ணை வந்து நாங்கள் வந்து பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்ளக்க வராங்க. இங்கே சாரதாம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒப்பந்தம் போட்டு தான் நான் காவேரி பண்ணதானே இப்போ வரைக்குமே என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, கோவமாக இருக்கிறீங்க. இப்போ நான் முறைப்படி வந்து உங்கள் பொண்ணை வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கிறேன், உங்களுக்கு சம்மதமா? உங்கள் பொண்ணை வந்து எனக்கு கட்டி கொடுக்க உங்களுக்கு சம்மதமா? உங்கள் பொண்ணை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ராணி மாதிரி பார்த்துக்குவேன், ஏன் ராணி மாதிரி இல்லை மகாராணி மாதிரி பார்த்துக்குவேன், நீங்கள் 100% நம்பலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் சாரதாம்மாவோட முடிவு என்னவா இருக்கும்? கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்குள் லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.